அன்பு சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் பன்னிரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகளை படித்தோம். அதை நாம் தியானித்து கேட்டு மன அமைதியுடன் படுத்திருப்போம். நல்ல ஒரு தூக்கத்தை அடைந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இதோ அதன் தொடர்ச்சியாக பதிமூன்றாம் இறை வார்த்தை முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தை வரை இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். அனைவரும் கேட்டு மன நிம்மதியுடன் தூங்கச் செல்லுங்கள். கடவுளின் வார்த்தை என்றும் உங்களோடு இருக்கும். ஏனெனில் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே, என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே. அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும். என் எலும்பு உமக்கு மறைவானதன்று. மறைவான முறையில் நான் உருவானதையும் பூ உலகின் ஆழ்பகுதிகளில் நான் உரு பெற்றதையும் நீர் அறிந்திருந்தீர். உம் கண்கள் கருமுளையில் என் உறுப்புகளை கண்டன. நீர் எனக்கு குறித்து வைத்துள்ள நாள்கள் எல்லாம் எனக்கு வாழ்நாள் எதுவுமே இல்லாத காலத்திலேயே உமது நூலில் எழுதப்பட்டுள்ளன. இறைவா, உம்முடைய நினைவுகளை நான் அறிந்து கொள்வது எத்துணை கடினம்! அவற்றின் எண்ணிக்கை எத்துணை பெரிது! அவற்றை கணக்கிட நான் முற்பட்டால் அவை கடல் மணலிலும் மிகுதியாய் உள்ளன. அவற்றை எண்ணி முடிக்க வேண்டுமானால் நீர் உள்ளளவும் நான் வாழ வேண்டும். என் கடவுளே, நீர் தீயோரை கொன்றுவிட்டால் எவ்வளவு நலம்! இரத்த பழிக்காரர் என்னிடமிருந்து அகன்றால் எத்துணை நன்று! ஏனெனில் அவர்கள் தீய மனதுடன் உமக்கு எதிராய் பேசுகின்றார்கள். அவர்கள் தலை தூக்கி உமக்கு எதிராய் சதி செய்கின்றார்கள். ஆண்டவரே, உம்மை வெறுப்போரை நானும் வெறுக்காதிருப்பேனோ? உம்மை எதிர்க்க எழுவோரை நானும் வெறுக்கின்றேன் அன்றோ? நான் அவர்களை அடியோடு வெறுக்கின்றேன். அவர்கள் எனக்கும் எதிரிகள் ஆனார்கள். இறைவா, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து அறியும். என் எண்ணங்களை அறியுமாறு என்னை சோதித்து பாரும். உம்மை வருத்தும் வழியில் நான் செல்கின்றேனோ என்று பாரும். என்றுமுள வழியில் என்னை நடத்தியருளும்.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தையை மன நிம்மதியுடன் கேட்டு மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி அவரோடு அகமகிழ்ந்து அவரை போற்றி இந்த இரவு நேரத்தில் அமைதியான தூக்கத்தை பெறுவோம். நீங்கள் இவற்றையெல்லாம் விசுவசிப்பீர்கள் என்றால் ஆமேன் என்று சொல்லி படுக்கைக்கு செல்லுங்கள். Praise the Lord.
இன்று இரவு முழுவதும் இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தினமும் இரவு நேரத்தில் இதை கேட்டு மகிழ்ந்து மன அமைதியுடன் படுக்கைக்கு செல்லுங்கள்.